السلام عليكم ورحمة الله وبركاته. وعن عبد الله بن بسر رضي الله تعالى عنه قال، அப்துல்லாஹி இப்னு புஸ்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், ஜாஅ ரஜுலுன் யதகத்தா ரிகாபன் நாசி யௌமல் ஜும்ஆ வன்னபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்துபு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு பிரசங்கம் செய்து கொண்டிருக்கிற வேளையில் ஒரு மனிதர் அமர்ந்திருக்கக்கூடிய மக்களுடைய பிடரிகளை தாண்டி கொண்டு முன்னால் வந்தார். ஃபகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவரை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஜ்லிஸ், அங்கேயே உட்காரு. ஃபகத் ஆதைத்த, மக்களுடைய பிடரியை தாண்டுவதின் மூலமாக அவர்களுக்கு நீ தொந்தரவை ஏற்படுத்தி விட்டாய், சங்கடத்தை கொடுத்து விட்டாய் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இது அபூ தாவூத் என்ற ஹதீஸ் கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பள்ளிக்குள் வரக்கூடியவர்கள் கவனிக்க வேண்டிய செய்தி, பள்ளிக்கு ஜமாத்திற்காக வருகிறார் அல்லது ஜுமாவிற்காக குத்துபாவை கேட்பதற்காக ஒருவர் வருகிறார் என்றால் முன்னால் அமர்ந்திருக்கவர்களை தாண்டி தாண்டி வருவது அது முறையல்ல. அதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். தாண்டி செல்லுதல் அப்படின்னு சொன்னால் பிடரியை தாண்டுதல் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு பிடரியை தாண்ட முடியாது. தாண்டும் பொழுது அவருடைய கால் வந்து பிடரிக்கு நெருக்கமாக சமீபமாக வர்ற அளவுக்கு அப்படியே தாண்டி வர்றது, இது வந்து நமக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அது உட்கார்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு அது தொந்தரவை ஏற்படுத்தும், அது இடையூறை ஏற்படுத்தும். அப்படி தாண்டி தாண்டி போகும்பொழுது அவர் டென்ஷன் ஆவார். அதனால் அப்படி செய்யக்கூடாது அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பொதுவாகவே ஒரு முஸ்லீம் வந்து இன்னொருத்தருக்கு எந்த வகையிலும் தொந்தரவை ஏற்படுத்தக்கூடாது. வார்த்தைகளாலோ அல்லது செயல்களாலோ அவருக்கு நோவினை தரக்கூடாது. அவர்தான் சிறந்த முஸ்லீம் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இங்கே பள்ளிவாசலுக்குள் அமர்ந்திருக்கிறார், அவருக்கு தொந்தரவை ஏற்படுத்துவது அது எவ்வளோ பெரிய கண்டிக்க வேண்டிய செய்தி. ரெண்டாவது வந்து தொழுகைக்காக ஒருத்தர் உட்கார்ந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அவர் சாதாரண முறையில் உட்கார்ந்திருக்கல, அவர் தொழுகையில் தான் இருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தொழுகைக்காக அடுத்த நேர தொழுகைக்காக ஒருவர் காத்து கொண்டு அமர்ந்திருக்கிறார் என்றால் அவர் உட்கார்ந்திருக்கிற காலமெல்லாம் அவர் தொழுகையில் இருப்பதாக கணிக்கப்படுவார். அவர் தொழுத நன்மை அவருக்கு உண்டு.
அவர் சும்மா உட்கார்ந்துருக்கல, தொழுது கொண்டு இருக்கிறார் அப்படின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால்தான் தொழுகைக்காக முன்னால் வந்து காத்திருப்பது அது தொழுத நன்மையை பெற்றுத்தரும் என்று சொல்வார்கள். அப்போ உட்கார்ந்திருக்கக்கூடியவர் அவர் தொழுது கொண்டிருப்பதாக கணிக்கப்படுவ காரணத்தினால் அவருக்கு இடையூறு ஏற்படுத்தலாமா? அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி செய்யாதீங்கன்னு சொன்னாங்க. எந்த அளவிற்கு இமாம்கள் இதை மிக மோசமான காரியம் என்று கருதினார்கள் என்று சொன்னால், கஅபுல் அஹ்பார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள், அன் அதஅல் ஜும்அத அஹப்பு இலைய மின் அன் அத்தஹத்தர் ரிகாப். முன்னால் ஜும்மாவில் ஒருத்தர் உட்கார்ந்துருக்கிறாங்க, மக்கள் உட்கார்ந்துருக்கிறாங்க, அவருடைய அவரை தாண்டி தாண்டி செல்வதை காட்டிலும் நான் ஜும்மாவுக்கு வராமல் இருக்கிறதே எனக்கு மேலானது அப்படிங்கிறாங்க. ஜும்மாவுக்கு வராத குற்றத்தை விட முன்னால் உட்கார்ந்துருக்கக்கூடியவங்க தாண்டி போகிறது ரொம்ப மோசமான செயல் அப்படின்னு அவங்க நமக்கு சொல்லித்தராங்க. உக்கான இப்னுல் முசையப் சயீத் இப்னுல் முசையப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறாங்களா, அன் உஸல்லியல் ஜும்அத பில் ஹர்ரா அஹப்பு இலைய மின் மினத் தஹத்தா. மக்களை தாண்டி செல்வதை விட நான் வேற எங்கேயாவது தொழுகிறது தான் நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை இஸ்லாம் நமக்கு வன்மையாக கண்டிக்கிறது. ரெண்டு பேரும் சஃபில் அப்படி அணிவகுத்து கீழே உட்கார்ந்துருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டு பேருக்கு மத்தியில் கேப் இருக்குது, நடந்து போகிற அளவுக்கு கேப் இருக்குதுன்னா அப்போ நடந்து போகிறது பிரச்சனை இல்லை, அவரை தாண்டி முன்னால் போய் உட்கார்றது தப்பு இல்லை. ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரிக்கு உட்காந்துருக்குறாங்க, சேர்ந்து உட்காந்துருக்காங்கிறதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னால் ரெண்டு பேருடைய முட்டியும் ஜாயிண்ட் ஆகிருக்குது, அல்லது ரெண்டு பேருடைய பிடரியும் ஜாயிண்ட் ஆகிருக்குது. அந்த நிலையில் ரெண்டு பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க அப்படின்னா அவர்களை தள்ளி கொண்டு அவர்களை தாண்டி கொண்டு போகிறது அது ஒழுக்கமான செயலாக இருக்க முடியாது என்று இமாம்கள் நமக்கு விளக்கம் தருகிறார்கள். ஆனால் இந்த சட்டம் வந்து தொழுகையா மற்ற தொழுகையாளிகளுக்கு தான் பொருந்தும், இமாமாக இருக்கக்கூடியவர்களுக்கு பொருந்தாது. இமாமாக இருக்கக்கூடியவர் அவர் வந்து தொழுகைக்காக வர்றாரு, அதுக்கு முன்னால் சப்பு பூர்த்தி ஆயிடுச்சு, பள்ளி நிறைஞ்சு போச்சு அப்படின்னா அவர் அந்த நேரத்தில் தாண்டி வர்றது தவறல்ல என்று சொல்கிறார்கள். இருந்தாலும் மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தாத வகையில் கொஞ்சம் மிருதுவாக நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஏன்னா மற்றவர்களுக்கு கட்டாயம் அல்ல, முன்னால் தான் வந்தாகணும் அப்படின்னு சொல்லி முன்னால் இருக்கிறது சிறப்பு அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் முன்னால் கட்டாயமாக இருந்தால் தான் அவருக்கு தொழுகை கூடுன்னு அர்த்தம் கிடையாது. ஆனால் இமாம் அவர்கள் முன்னாடி வந்து ஆகணும் அப்படிங்கிற நிர்பந்தம் இருக்கிற காரணத்தினால அவர்களுக்கு அந்த சலுகை வழங்கப்பட்டிருப்பதாக நமக்கு சொல்லப்படுகிறது. அதனால் இதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். சில பேர் சொல்கிறாங்க, அதாவது முன்னால் வந்து தொழுகிற அளவுக்கு அல்லது உட்கார்ற அளவுக்கு நிறைய இடைவெளி இருக்குது, கேப் இருக்குது முன்னால் சஃப்பில், அதை கவனிக்காமல் வந்து பின்னால் உள்ளவங்க உட்காந்துட்டாங்க அப்படின்னா அந்த சஃபை அந்த இடைவெளியை பூர்த்தி செய்கிறதுக்காக கடந்து போகிறது தப்பல்ல என்று சில பேர் சொன்னாலும் அதிகமான இமாம்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், முன்னால் கேப்பு விட்டு கேப் விட்டுருக்காங்க அப்படின்னா உட்கார்ந்துருக்கவங்க செய்ய தவறு.
அவங்க வந்து கவனிக்காமல் உட்காந்துருக்கிறாங்க. உட்கார்ந்துருக்கக்கூடியவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, கரெக்டாக வந்து முன்னால் உள்ள சஃப்பை பூர்த்தி பண்ணிட்டு தான் அடுத்த சஃப்பில் உட்காரணும். ரெண்டாவது சஃப்பை பூர்த்தி பண்ணிட்டு தான் மூணாவது சஃப்பில் உட்காரணும். இடைவெளி உட்கார்றது அவங்க தப்பு. அதனால் அவங்க செஞ்ச தப்புக்காக நாம் என்ன செய்ய முடியாது, அந்த மாதிரி செய்ய முடியாது அப்படின்ட்டு அதற்கு காரணத்தை சொன்னாலும் இமாம்கள் சொல்வார்கள், அதிகமான இமாம்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபக்கது ஆதைத்தன்னு சொல்லிட்டாங்க. அதாவது தாண்டி போவதன் மூலமாக உட்கார்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு நோவினை தரும், அது தொந்தரவாக அமையும் சொல்லிட்டாங்க. தொந்தரவு அப்படின்னு சொன்னால் முன்னால் இடம் இருந்தாலும் தொந்தரவு தான், இடம் இல்லாட்டியும் தொந்தரவு தான். அதனால் தாண்டி செல்வது அது எந்த வகையிலும் கூடாது என்று நமக்கு இமாம்கள் நமக்கு விளக்கம் தருகிறார்கள். அதனால் இதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். மிகச் சிறப்பான ஒரு நடைமுறை என்ன அப்படின்னு சொன்னால், வரக்கூடியவர்கள் முன்னால் இடைவெளி இல்லாத அளவுக்கு முன்னால் உள்ள இடத்தை ஃபில் பண்ணிக்கிட்டே வரணும். பின்னால் வரக்கூடியவங்க எங்கே இடம் கிடைக்குதோ அங்கே உட்கார்ந்துடணும். அதுதான் ரொம்ப சிறப்பான வழிமுறையாக இருக்கும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பள்ளியில் கவனிக்க வேண்டிய பேண வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் பேணுவதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹுர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.